அசையத் அப்துல் குத்தூஸ் பரக்காத்தி ஹதரத் அவர்கள் தற்பொழுது தலைமையுரையாற்றுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி வ ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். சதகல்லாஹுல் மௌலானல் அஸீம் வ சதக ரசூலுஹுன் நபியுல் அமீனுல் மதீனுல் கரீம். வ நஹனு அலா ஸாலிக லமினஷ் ஷாஹிதீன வஷ்ஷாக்கிரீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பிஇஸ்லாமி தீனன் வ பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் நபிய்யன் வ ரசூலா வ முஹியத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு ஷேகம் வ முர்ஷிதா. அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவக்குகின்றேன் அல்லாஹ்வே. சலாத்தெனும் கருணையும் சலாமெனும் ஈடேற்றமும் அண்ணலும் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அன்னவர் மீதும், அன்னர்த்தம் சஹாபாக்கள் மீதும், தாபைன்கள் மீதும், சுஹதாக்கள் மீதும், வலிமார்கள் மீதும், முஹத்திசீன்கள் மீதும், முஃபஸிரீன்கள் மீதும், நம்மில் அனைவர்கள் மீதும் என்றென்று நோட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். 1500வது மீலாது சம்மேளனம். तू जिंदा है वल्ला, तू जिंदा है वल्ला, तू जिंदा है वल्ला, तू जिंदा है वल्ला, மேரே சஷ்மே ஆலம் சே சுப் ஜானே வாலே. நாயகமே, நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். உங்களுடைய பர்த்டேவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். து ஜிந்தா ஹை வல்லா. முஜத்தித் அஹமத் ரஜா கான் ஃபாசிலே பரேல்வி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், து ஜிந்தா ஹை வல்லா, து ஜிந்தா ஹை வல்லா, மேரே சஷ்மே ஆலம் சே சுப் ஜானே வாலே. நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள், நீங்கள் நித்திய ஜீவனாக இருக்கிறீர்கள், என்னுடைய ஊனக்கண்ணில் இருந்து நீங்கள் மறைந்திருக்கிறீர்கள். பர்த்டே, பெருமானாரினுடைய பர்த்டே மீலாதுன் நபி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஒரு விஷயத்தை ப்ரூஃப் பண்ணணும்னு நினச்சா எதை வச்சு வேணாலும் ப்ரூஃப் பண்ணலாம். சின்ன இளைஞர்களை வச்சு இன்னைக்கு நமக்கு ஒரு மீலாது விழாவை கொண்டாடுறதுக்கு அல்லாஹ் நசீபாக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் அந்த இஷ்கே புர்தா ஷெரீஃபை வளர்த்துவானாக. சங்கையானவர்களே, நான் சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் ஹம்து சனாலாம் ஓதி முடிச்சிட்டாங்க. நான் அகீதாவை பற்றி விளக்க முற்படுகின்றேன். அகீதாவிலே முதலாவதாக நாம் கலாமே பாக் என்று சொல்லப்படக்கூடிய திருக்குர்ஆனினுடைய அல்ஹம்தை உங்களுக்கு மத்தியில் விளக்கிவிட்டு செல்ல முற்படுகின்றேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக.
முதலாவது சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. அந்த சூராவினுடைய துவக்கம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இப்ப சில பேர் ரசூலை புகழலான்றாங்க, சில பேர் ரசூலை புகழக்கூடாதுன்றாங்க. இது ஒரு விஷயம். ஆனா ரசூலை புகழ்ந்தால்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் முழுமையடையும். ஏன் என்று சொன்னால், புகழ் என்று சொன்னால் புகழ் நான்கு வகையான புகழ் இருக்கின்றது. தமிழ் அத்தியாயத்தை திருப்பி புகழ் எத்தனை என்று பார்த்தால் நான்கு வகையான புகழாக இருக்கும். ஒன்று, படைப்பாளி, படைப்பாளியே புகழ்வது. அல்லாஹ் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கின்றான். பார்க்கலையா வானத்தை, நான் எந்த விதமான பீமும் இல்லாம நிப்பாட்டி வச்சிருக்கேன், அவனே அல்லாஹ் புகழ்றான். அந்த புகழ் யாரை போய் சேரும்? யாரை போய் சேரும்? அல்லாஹ்வை போய் சேரும். அதே போன்று அல்லாஹ் படைப்பாளியான அல்லாஹ் படைப்பினமான ரசூலை புகழ்கிறான். வரஃபஅனா லக ஸிக்ரக், நபியே நாயகமே உங்களுடைய ஜிக்ரை நாங்கள் மேலோங்க செய்திருக்கிறோம். அந்த புகழ் யாரை போய் சேரும்? அல்லாஹ் ரசூலை புகழ்றான். அந்த புகழ் யாரை போய் சேரும்? படைப்பினமான ரசூலை அல்லாஹ் புகழ்கின்றான். வரஃபஅனா லக ஸிக்ரக், இந்த புகழ் யாரை போய் சேரும்? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான் இந்த புகழ் போய் சேரும். ரஃபஅனா லக ஸிக்ரக், நபியே நாயகமே நாம் உங்களுடைய புகழை மேலோங்கு செய்து விட்டோம். இந்த புகழ் அல்லாஹ்வைத்தான் போய் சேரும். படைப்பினமாக இருக்கக்கூடிய நாங்கள் படைப்பினமாக ரசூலை புகழ்கின்றோம். ஹாதா ரசூலுல்லாஹ், ஹாதா ஹபீபுல்லாஹ், ஹாதா அதீமுல் தான், என்னுடைய நேசத்திற்குரியவர், என்னுடைய பிரியத்திற்குரியவர், இவர் அல்லாஹ்வினுடைய ரசூல், அல்லாஹ்வினுடைய நபி என்று நாங்கள் ரசூலை புகழ்கின்றோம். ஹாதி என்று சொல்கிறோம், வழிகாட்டக்கூடியவர் என்று சொல்கிறோம், சாஹா என்று சொல்கிறோம், முதசிர் என்று சொல்கிறோம், முசம்மில் என்று சொல்கிறோம், என்னென்ன வேண்டுமானாலும் சொல்லுகின்றோம். அந்த புகழ் யாரை போய் சேரும்? படைப்பினமான நாம் படைப்பினமான ரசூலை புகழ்கிறோம். அந்த புகழ் யாரை போய் சேரும்? அல்லாஹ்வை போய் சேரும். படைப்பினங்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் சேர்ந்து அல்லாஹ்வை புகழ்கிறோம். யா அல்லாஹ், இப்பேற்பட்ட ரசூலை எங்களுக்கு நீ அனுப்பி வைத்தாயே, இப்பேற்பட்ட நபியை எங்களுக்கு கொடுத்தாயே, இப்பேற்பட்ட இமாமுல் அன்பியாவை எங்களுக்கு கொடுத்தாயே என்று நாங்கள் அல்லாஹ்வை புகழ்கின்றோம். அந்த புகழ் யாரை போய் சேரும்? யார் யாரை புகழ்ந்தாலும், படைப்பினம் படைத்தவனை புகழ்ந்தாலும், படைப்பினம் படைப்பினத்தை புகழ்ந்தாலும், படைப்பினமாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் சேர்ந்து படைப்பாளியாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை புகழ்ந்தாலும் அந்த புகழெல்லாம் அல்லாஹ்வைத்தான் போய் சேரும். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் சமீயுல்லா ஹஸரத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஹிதாயத்தை கொடுத்துருக்கான். இந்த புகழ் யாரை போய் சேருங்க? நான் சமீயுல்லா தான் புகழ்றேன், இந்த புகழ் யாரை போய் சேரும்?
ஆலா ஹஜ்ரத் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்பேற்பட்ட இல்மை வழங்கியிருக்கிறான். இந்த புகழ் யாரை போய் சேரும்? आलिम ही सिर्फ कहना कब शान है तेरी, तुमने ना जाने कितने आलिम बना दिए हैं। நீ உங்களை ஆலிம் என்று எப்போது நான் சொல்லுவது ஆலா ஹஜ்ரத் அவர்களே, நீங்கள் எனக்கு தெரியவில்லை, நீங்கள் எத்தனையோ ஆலிம்களை ஆக்கிவிட்டீர்கள் என்று நான் ஆலா ஹஜ்ரத்தை புகழ்கிறேன். அந்த புகழ் யாரை போய் சேரும்? அல்லாஹ்வை போய் சேரும். ரசூலை புகழக்கூடாது. எந்த விதத்துல நியாயம்? ரசூலுடைய பேர் என்ன தெரியுமா? முஹம்மத், புகழப்பட்டவர். வானத்தில் அவருடைய பேர் தெரியுமா? அஹ்மத், அதிகமாக புகழப்பட்டவர். மஹ்ஷரிலே பெருமானார் நிற்கக்கூடிய இடம் மகாமே மஹமூத், புகழினுடைய உச்சி. கையிலே கொடுக்கப்படும் லிவாவுல் ஹம்து, புகழ் கொடி பெருமானாருடைய கையில் கொடுக்கப்படும். அதற்கு கீழாகத்தான் ஆதம் முதல் ஈசா வரை நிற்பார்கள். சங்கையானவர்களே, அருமையானவர்களே, நம்முடைய கொள்கை அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் ரசூலை புகழ்வதில் எந்த விதமான குறையும் வைத்தவர் கிடையாது. எந்த அளவிற்கு ரசூல் புகழப்படுகிறார்களோ அந்த அளவிற்கு அல்லாஹ் புகழப்படுகின்றான். சங்கையானவர்களே, அருமையானவர்களே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாங்கள் எல்லாத்தையும் புகழ்ந்து அல்லாஹ்வுக்கு அந்த புகழெல்லாம் சேர்த்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ் இந்த உலகத்தில் காஃபிர் முஸ்லிம் இருவர்கள் மீதுமே இரக்கம் செய்பவன். ரஹீம், ரஹீமாக இருக்கிறான். மறுமையிலே மூமின்களுக்கு மட்டும் இரக்க காட்டக்கூடிய ரஹீமாக அல்லாஹ் இருக்கிறான். மாலிகி யௌமித்தீன். அல்லாஹ் இன்னைக்கு யார் வேணுமானாலும் ஆட்சி கட்டில இருக்கலாம், எது வேணாலும் சொல்லலாம். மாலிகி யௌமித்தீன், அன்றைய நாளில் அல்லாஹ் தான் ஆட்சி அதிகாரமுடைய மாலிக்காக அரசனாக இருப்பான். அன்று நான் அரசன் நீ அரசன் என்று சொல்லுவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் மாலிகி யௌமித்தீன், அல்லாஹ் தான் அரசன். மாலிகி யௌமித்தீன், இறுதி நாளின் அரசன் அல்லாஹ். இதெல்லாம் கரெக்டா சொல்லிட்டு ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இங்க என்னங்க, ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தஈன், அல்லாஹ்வையே வணங்குறேன், அல்லாஹ்விடத்தில் தான் உதவி தேடுறேன்னு சொல்லிட்டு நீங்க ரசூல்கிட்ட போய் உதவி தேடுறீங்க. கேட்கிறாங்க கேள்வி, கேன பையன் கேட்கிறான். ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தஈன், அல்லாஹ்வே உன்னையே வணங்குகின்றேன், உன்னிடமே உதவி தேடுகிறேன் என்று சொன்னீர்களே, இப்பொழுது ரசூலிடத்தில் உதவி தேடுகிறீர்களே, மொஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி இடத்தில் உதவி தேடுகிறீர்களே, ஹாஜா மொயினுதீன் சிஷ்டி இடத்தில் உதவி தேடுகிறீர்களே, நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் கேனைகள்.
சங்கையானவர்களே, இந்த ஆயத்து ஈயாக்க நாபுது வ ஈயாக்க நஸ்தீன் என்பது தொடர்புடையதாக இருக்கிறது. யா அல்லாஹ், உன்னையே வணங்குகிறேன், உன்னிடத்திலே உதவி தேடுகிறேன். எதை உதவி தேடுகிறேன்? யா அல்லாஹ், சைத்தான உன்னை தான் வணங்கினா அவன் வழி தவறி போயிட்டான். ஈயாக்க நாபுது, உன்னையே வணங்குற அல்லாஹ், அந்த வணங்கக்கூடிய விஷயத்தில் நான் உன்னிடமே உதவி தேடுகிறேன் அல்லாஹ். காலமெல்லாம் நான் உன்னை வணங்குவதற்கு உன்னிடத்தில் உதவி தேடுகிறேன் அல்லாஹ். அந்த வணக்கத்தினுடைய விஷயத்தில் நான் யாரையும் வணங்காமல் இருப்பதற்கு உன்னிடத்தில் உதவி தேடுகிறேன் அல்லாஹ். ஈயாக்க நாபுது ஈயாக்க நஸ்தீன், வணங்கக்கூடிய விஷயத்தில் நான் உன்னிடத்தில் உதவி தேடுகின்றேன், உன்னையே வணங்குகிறேன். இல்ல ஹஸ்ரத்து, எங்களுக்கு புரியல ஹஸ்ரத்து, அது எப்படி ஹஸ்ரத்து அப்படின்னா, நாங்கள் யாரும் யார்கிட்டையும் உதவி தேடக்கூடாது. ஏன்? ஈயாக்க நாபுது உய்யாக்க நஸ்தையின், உன்னையே வணங்குறோம், உன்கிட்டயே உதவி தேடுறோம், யார்கிட்டையுமே உதவி தேடக்கூடாது. அப்படின்னா நீதி உதவி வேண்டும்னு சொல்லி, நீதி உதவி வேண்டும்னு சொல்லி கோர்ட்டுக்கு யாரும் போக கூடாது. காவல் உதவி வேண்டும்னு சொல்லி யாரும் காவல் நிலையத்துக்கு போக கூடாது. மருத்துவ உதவி வேண்டும்னு சொல்லி யாரும் டாக்டர் அணுக கூடாது. ஹகீகத்தில், யதார்த்தத்தில், உண்மையில் உதவக்கூடியவன் அல்லாஹ். நடைமுறையில் உதவக்கூடியவர் டாக்டராக இருக்கலாம், மருத்துவராக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு ரூபத்திலே உதவக்கூடியவர்கள் நிறைய அவர்கள் இருக்கிறார்கள். சங்கையானவர்களே, அருமையானவர்களே, அல்லாவே கூறுறான் ஒரு இடத்துல, நீங்கள் உதவி தேடுங்கள். தாவூனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தாவூனு அலல் இஸ்மி வல் உதுவான். நீங்கள் ஒருவருக்கு ஒருவர், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் நல்ல விஷயத்தில் உதவி செய்து கொள்ளுங்கள், தீயதில் உடன்படாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். அப்ப நல்ல விஷயத்துல உதவி தேடிக்கலாம், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நல்ல விஷயத்தில் யாரிடத்தில் வேண்டுமானாலும் உதவி தேடிக்கொள்ளலாம், எந்த விதமான மாற்றமும் இல்லை, குர்ஆன் கூறிவிட்டது. அதெல்லாம் சரி ஹஸ்ரத்து, ஹயாத்தா இருக்காங்க, அவங்க கிட்ட உதவியை தேடலாம். இறந்துட்டாங்க, அவங்க கிட்ட எப்படி உதவி தேடுறது? ஆலா ஹஸ்ரத் கூறுகிறார்கள், தூ ஜிந்தா ஹை வல்லா, தூ ஜிந்தா ஹை வல்லா, மேரே சஷ்மே ஆலம் சே சுப் ஜானே வாலே. நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள், நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள், நீங்கள் நித்திய ஜீவனாக இருக்கிறீர்கள், என்னுடைய ஊனக்கண்ணில் இருந்து மறைந்திருக்கிறீர்கள் என்று ஆலா ஹஸ்ரத் கூறுகிறார்கள்.
இல்லை ஹசரத்து, உயிரோடு இருந்தால் உதவி தேடிக்க, கொஞ்சம் இறங்கி வந்து யார்கிட்ட வேணால் உதவி தேடிக்கலாம், இல்லை இப்படிலாம் அதை ஆயத்திருக்க, கொஞ்சம் இறங்கி வந்து என்ன சொல்கிறது, உயிரோடு இருந்தால் உதவி தேடிக்கலாம், இறந்துட்டா உதவி தேட. எந்த குரானில் இருக்கு இறந்தவர்களிடத்தில் உதவி தேடக்கூடாது என்று? எந்த ஹதீஸில் இருக்கு இறந்தவர்களிடத்தில் உதவி தேடக்கூடாது என்று? சங்கையானவர்களே, அருமையானவர்களே, இந்த பூத உடல், இந்த பூத உடலுக்குத்தான் மறைவு அழிவு என்று ஒன்று இருக்கிறது. ரூஹுவிற்கு மறைவு அழிவு என்று எதுவுமே கிடையாது. வான்மறையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான், வயஸ் அலூனக அனிர் ரூ, நபியே நாயகமே ரூஹை பற்றி உங்களிடத்தில் கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, நீங்கள் கூறிவிடுங்கள் ரூஹ் என்பது அல்லாஹ்வினுடைய சூட்சமத்தில் இருந்து ஒரு சூட்சமமாக இருக்கிறது. அதை அதில் ஒமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா, அதை கொண்டு கடுகளவு ஞானம் என்று உங்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதை நீங்கள் கூறிவிடுங்கள். ரூஹுக்கு மௌத்து என்பது கிடையாது. கேட்கப்படும் கபரிலே கேள்வி, மர் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யாரு? நல்ல மையத்தாக இருந்தால் கூறும் ரப்பி அல்லாஹ். கேட்கப்படும் கபரிலே மா தீனுக்க, உன்னுடைய தீன் என்றால் கேட்கப்படும் நல்ல மையத்தாக இருந்தால் சொல்லும் தீனியல் இஸ்லாம். அதோ அந்த புனிதர் மா குந்த தகுலு ஃபீ ஹக்கி ஹாதர் ரஜுல், அந்த மனித புனிதரை பற்றி நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய்? ரசூல் அங்கு இருப்பார்கள், ரசூல் தங்களுடைய கபரிலே இருப்பார்கள். நல்ல மையத்தாக இருந்தால் கூறும் ஹாதா ரசூலுல்லா, ஹாதா ஹபீபுல்லா, ஹாதா அதீமுல் ஜான் என்று நல்ல மையத்தாக இருந்தால் கூறும். ரசூலு உயிரோட இருக்காங்க, ரசூலு ஹயாத்து நபியாக இருக்காங்க, எல்லோருடைய கபருக்கும் வர்றாங்க. இல்லை, நீங்கள் Moulid ஓதுறப்ப சலாத்து சலாம் ஓதுறப்ப எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறீங்க, அது எப்படின்னு தெரியலை. நீங்கள் பல இடத்துல Moulid ஓதுறீங்க, எல்லா இடத்துக்கும் வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க தெரியாத கேன கேட்குது. இன்னைக்கு நேரம் 7:30 மணி. சென்னையில் ஒருத்தன் தண்ணி அடிச்சிட்டு இருக்கான், Madurai யில் ஒருத்தன் சீட்டாடிட்டு இருக்கான், அப்படியே பல இடங்களில் பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க, கெட்ட வேலைகளை. அனைவர்களையும் கெடுத்தது யார்? சந்தோஷமா சொல்லுவான், சைத்தான் சைத்தான் சைத்தான், அவனுடைய அல்ல சைத்தான் சைத்தான் கெடுக்கிறான், சந்தோஷம் சொல்லுவான். அதே மாதிரி ரசூல் எல்லா இடங்களிலும் ஹாஜராகிறார்கள் என்று சொன்னால் அது எப்படி ரசூல், அது எப்படி ரசூல், அது எப்படி ஹாஜராவாங்க?
Madurai யில் இந்த நேரத்தில் ஒரு ஆள் மௌத்தா போயிட்டார், சென்னையில் ஒரு ஆள் மௌத்தா போயிட்டார், திருச்சியில் ஒரு ஆள் மௌத்தா போயிட்டார், அமெரிக்காவில் ஒரு ஆள் மௌத்தா போயிட்டார். ஒரே நேரத்தில் மௌத்தாகிறாங்க. எல்லா இடத்திலும் மலக்குல் மலக்கூத் இருக்கிறார்கள். மலக்குல் மௌத் அவர்கள், மலக்குல் மௌத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி பெருமானாருக்கு இல்லையா? எத்தனை மலக்குல் மௌத் இருக்கிறார்கள்? ஒரே மலக்குல் மௌத். அதே போன்றுதான் ஒரே ரசூல் தான், ஒரே நபி தான் எல்லோருடைய அடியார்களுடைய கபரிலேயும் ஜல்வா தருகிறார்கள். அவர்கள் ஹயாத்துன் நபியாக இருக்கிறார்கள். து ஜிந்தா ஹை வல்லா, து ஜிந்தா ஹை வல்லா, மேரே சஷ்மே ஆலம் சே சுப் ஜானே வாலே. நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள், நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள், என்னுடைய ஊனக்கண்ணிலிருந்து நீங்கள் மறைந்திருக்கிறீர்கள் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா புரிந்து கொள்ளக்கூடிய தௌஃபீகை தருவானாக. நம் அனைவர்களுக்கும் உண்மையான அகீதாவை உணர்ந்தவர்களாக ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன்.
அல்லாஹு அக்பர். யா ரசூலல்லாஹ்.